காட்டில் இருந்த பெரிய மரம் ஒன்றின் கிளையில் தன் குஞ்சுகளுடன் கூட்டில் தூக்கணாங்குருவி ஒன்று வசித்து வந்தது. அதன் குஞ்சுகள் கீச் கீச் என்று ஒலி எழுப்பி மகிழ்ச்சியுடன் இருந்தன. அப்போது அந்த வழியாக ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது. அப்பொழுது ஒட்டகச்சிவிங்கி, அப்பாடா, என்ன வெயில் என்ன வெயில், இந்த மரத்தின் அடியில் கொஞ்ச நேரம் ஒதுங்கலாம் என நினைத்தது. அப்போது தூக்கணாங்குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியுடன் சத்தமிட்டு கொண்டிருந்தன. என்ன ஒரே சத்தம் என ஒட்டகச்சிவிங்கி மேலே பார்த்தது. மரக்கிளையில் உள்ள கூட்டில் இருந்த தூக்கணாங்குருவி குஞ்சுகள் சத்தமிட்டு கொண்டு இருப்பதை பார்த்து கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை பிடித்து உலுக்கியது. அதற்கு தூக்கணாங்குருவி, ஏய் ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் மரக்கிளையை உலுக்குகிறாய்? என் கூட்டிலுள்ள குஞ்சுகள் பயப்படுகின்றன என்று கூறியது. அதற்கு ஒட்டகச்சிவிங்கி, உன் குஞ்சுகள் கத்துவது எனக்கு பிடிக்கவில்லை என்றது. அப்போது தேனீ ஒன்று பறந்து வந்து மரத்தில் உள்ள பூவில் அமர்ந்தது. அந்த தேனீ, ஒட்டகச்சிவிங்கியே, மரம் அனைவருக்கும் பொதுவானது. தூக்கணாங்குருவி கூடு கட்டி வாழ்கிறது. உனக்கு ஓய்வெடுக்க நிழல் தருகிறது. எனக்கு இம்மரத்தில் உள்ள பூக்களில் இருந்து தேன் கிடைக்கிறது. எனவே நாம் அனைவரும் நண்பர்களாக இருப்போம் என்றது. அதற்கு ஒட்டகச்சிவிங்கி, இல்லை இல்லை, நான் உங்களுடன் சேர முடியாது. எனக்கு இந்த குஞ்சுகள் கத்துவது பிடிக்கவில்லை. மீண்டும் மரக்கிளையை ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. தூக்கணாங்குருவி குஞ்சுகள் பயந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க என மீண்டும் அலறின. பிறகு தேனீ தூக்கணாங்குருவியிடம், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அருகில் உள்ள குளத்தில் புத்திசாலி தவளை வாழ்ந்து வருகிறது. அதனிடம் சென்று உதவி கேட்போம் என்றது. தேனீ ஒட்டகச்சிவிங்கியின் அடாத செயலை தவளையிடம் கூறியது. தூக்கணாங்குருவியும் தன் நிலையை கூறி தவளையிடம் உதவி கேட்டது.
அதற்கு தவளை, உங்களுக்கு கட்டாயம் உதவுகிறேன். தண்ணீர் குடிக்க வரும்போதெல்லாம் இந்த ஒட்டகச்சிவிங்கியின் கால்களில் மிதிப்பட்டு எங்கள் இனம் அழிந்து போகிறது. அதனால் நாம் படும் துன்பம் அதற்கு தெரியவில்லை. அதற்கும் அந்த நிலை ஏற்பட்டால்தான் தானாகவே புரிந்து கொள்ளும் போலிருக்கிறது என்றது. மறுநாள் ஒட்டகச்சிவிங்கி வழக்கம் போல் அந்த மரத்தின் அருகில் வருகிறது. அப்பாடா, இன்று கொஞ்சம் வெயில் பரவாயில்லை. அட, அது என்ன, அந்த தேனீ கூட்டம் எப்போது பார்த்தாலும் கொய் கொய்ன்னு சத்தம் போடுதே. இரு இரு, இப்ப உங்களை என்ன செய்றேன் பாருங்க. தேனீக்களின் கூட்டை ஒட்டகச்சிவிங்கி தன் தலையால் தட்டி கலைக்கிறது. சினம் கொண்ட தேனீக்கள் ஒட்டகச்சிவிங்கியின் காதை கடிக்கின்றன. வலி பொறுக்க முடியாமல் ஒட்டகச்சிவிங்கி அருகிலிருந்த குளத்தில் விழுகிறது. அது விழுந்ததால் அங்கிருந்த தவளைகள் அதன் உடலின் மீது அங்குமிங்கும் ஓடுகின்றன. தண்ணீரிலிருந்து தட்டு தடுமாறி எழுந்த ஒட்டகச்சிவிங்கி மீண்டும் மீண்டும் கூச்சம் தாங்காமல் தண்ணீரில் விழுகிறது. தேனீக்கள் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. அப்போது ஒட்டகச்சிவிங்கி, ஐயோ தேனீக்களே, என்னை கொட்டாதீர்கள், தவளைகளே என் மீது ஏறாதீர்கள் என்று கத்தியது. நமக்கு ஏற்பட்டது போலத்தானே அந்த தூக்கணாங்குருவிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும். தங்கள் கூட்டை கலைத்தால்தானே அந்த தேனீக்களும் என்னை கொட்டின. பாவம், அந்த தவளைகள் எத்தனை முறை அவற்றை நான் காலால் மிதித்திருக்கிறேன். எனக்கு வலித்தது போல அவற்றிற்கும் வலித்திருக்கும் என்று ஒட்டகச்சிவிங்கி தான் செய்த தவற்றை எண்ணுகிறது. இனிமேல் யாருக்கும் தொல்லை தரமாட்டேன், துன்பம் செய்ய மாட்டேன் என்று உண்மையாகவே மனம் வருந்தியது ஒட்டகச்சிவிங்கி. மேலும் தன் தவற்றை பொறுத்து கொள்ளுமாறு அனைவரிடமும் வேண்டியது. பின்னர் அனைவரோடும் இணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. இந்த கதையின் நீதி கருத்து: நல்லதே நினைப்போம், நன்மை பெறுவோம்.